بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم اجعلنا من أتباعه صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாட தலைப்பாக ஹல் யஜூசு அன் யூத்திரல் இன்சான் பிரகாத்தின் வாஹிதத்தின் பஅத ராத்திபத்தில் இஷா, இஷா தொழுகையின் பிந்திய சுன்னத்தை, ராத்திபத்தான சுன்னத்தை தொழுவதற்கு பிறகு ஒரு ரக்காத் வித்ரு தொழுகை தொழுவது ஜாயிஸாகுமா? வித்ரு தொழுகை நாடுகின்ற ஒருவன் இஷா தொழுகையின் பிந்திய சுன்னத்தை தொழுவதற்கு பிறகு ஒரு ரக்காத் வித்ரு தொழுவது ஜாயிஸாகுமா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஷா தொழுகைக்கு பின்னால் இஷா தொழுகையின் ராத்திபத்தான சுன்னத்தான தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு ஒரு ரக்காத் வித்ராக தொழுவது ஜாயிஸாகும். அதுபோல 3 ரக்காத்துக்களை ஒரு தஷஹுத் கடைசி ரக்காத்திலே அத்தஹியாத் ஓதுவது கொண்டு ஒற்றையாக தொழுவதும் ஜாயிஸாகும். மேலும் விரும்பினால் அயூத்ரு பி சலாசின் 3 ரக்காத் வித்ரு தொழ நாடுகிற ஒருவன் யுசல்லிமு மின் ரக்காத்தைனி 2 ரக்காத்துக்கள் தொழுது சலாம் கொடுத்து சும்மைய பி சாலிதத்தி பின்னர் 3 ரக்காத்தை அவர் தொழுவார். அயூத்ரு பி ஹம்சின் சர்தன் பி தஸ்லீமின் வாஹிதின் 5 ரக்காத் ஒற்றையாக தொழ விரும்புகின்ற ஒருவர், வித்ராக தொழ விரும்புகின்றவர் ஒரே சலாமில் அதை முடிப்பார். தஷஹத் ஓதி ஒரு சலாமிலே முடிப்பார். 7 ரக்காத்துக்கள் தொழ விரும்புகின்ற ஒருவர் சபா ரக்காத்தின் அதையும் அவர் ஒற்றையாக தொழுது ஒரு சலாம் கொடுப்பார். 9 ரக்காத் தொடராக தொழுத ஒருவர் 8வதற்கு பிறகு அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுக்காமல் 9 ரக்காத்துக்கு எழுந்து தொழுது அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுப்பதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வஜூதன் யூத்திர பிஹ்தா அஷ்ர ரக்காத்தன் 11 ரக்காத் வித்ராக தொழுவது யுசல்லிமின் குல்லு ரக்காத்தைனி ஒவ்வொரு 2 ரக்காத்துக்களிலும் சலாம் கொடுத்து யூத்திர் பிவாஹிதத்தின் ஒரு ரக்காத்தை ஒற்றையாக தொழுவதும் ஜாயிஸாகும். ஃபல் அம்ரு ஃபி ஹாதா வாசிஉன், இந்த விடயத்திலே கர்மம் விடயம் விசாலமானதாக இருக்கும். கிராத் சூறாக்கள் ஓதுவதை பொறுத்தவரையில் ஃபக்ரவு மா தயஸ்ஸர லஹு, இலகுவானதை அவன் ஓதுவான். சவான் அவுத்தரபி வாஹிதத்தின் அவ சலாஸ், ஒரு ரக்காத் தொழுதாலும் வித்ராக தொழுதாலுமோ, மூணாக தொழுதாலுமோ, ஐந்தாக தொழுதாலுமோ, ஏழாக தொழுதாலுமோ, அவ் திஸ்இன் ஒன்பதாக தொழுதாலுமோ, அவ் ஹித அஷர 11 ரக்காத்துக்களாக தொழுதாலுமோ இலகுவான சூரத்தை ஓதி அவன் தொழுவான். அன்றி இது அவுத்திரபி சலாசின் மூன்று ரக்காத்துக்கள் வித்ராக தொழ நாடுகிற ஒருவன் ஃபல் அஃதலு அவனுக்கு ஏற்றமானது ஐயக்ரா ஃபில் ஊலா முதல் ரக்காத்திலே சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற அத்தியாயத்தை ஓதுவது, ரெண்டாம் ரக்காத்திலே குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்ற அத்தியாயத்தை ஓதுவது. சலாம் கொடுத்ததற்கு பின்னர் எழுந்து மூணாம் ரக்காத்திலே குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை மட்டும் ஓதுவது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.